Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது. இரண்டு, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினை ஒன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பாய். மனம் அமைதியடைவதை நீ உணர்வாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகிறாய் குழந்தையே. வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவில் கொள். நீ எவ்வளவு மாறியுள்ளாய் என்பதை உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதைப் போல உணராதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அது தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கையேற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று நீ வாழ்வாய். கவலையை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான் உள்ளது. அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழலாம். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்க இருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பி. மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் விரைவில் தீரும். என்னோடு ஆத்மார்த்தமாக இணைந்து பார். நான் எப்போதும் உன்னுடனேயே இருப்பதாக எண்ணிக்கொள். நீ நடக்கும்போது நான் உன்னுடனேயே நடந்து வருகிறேன். நீ உறங்கும்போது என் மடியிலேயே நீ தலையை வைத்து உறங்குகிறாய் என்று தொடர்ந்து நினைத்துக்கொள். நானே எல்லாவற்றையும் இயக்குகிறேன் என்றும் நடப்பது எல்லாம் என் செயலே என்றும் முழுமையாகவும் திட மனதோடும் என்னை நம்பு. அப்பொழுது மிகுதியான பலனை நீ அடையலாம். எனக்கு அந்த நாள் இந்த நாள் என்று எதுவும் தனியாக உகந்த நாள் என்று அல்ல. எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லா இடமும் எனக்கு உகந்ததுதான். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு எல்லா இடமும் என் ஆலயம்தான்.
இப்பொழுது நீ இருக்கும் இடத்திலேயே உறுதியாக திட மனதோடு முழு நம்பிக்கையோடு எந்நேரமும் என்னை வணங்கிப்பார். நம்பிக்கையோடு நீ அழைக்கும்போது நிச்சயம் நான் வருவேன். நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய இன்பம் ஒன்று காத்துள்ளது என் குழந்தையே. இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு. காமம், குரோதம், மதமாச்சரியம் ஆகியவற்றிற்கு தூரமாக இருந்து இயங்குபவன் உத்தம புருஷனாகிறான். உன் இதயத்தில் என்னை ஸ்தாபிதம் செய். என் சுத்த தத்துவ வடிவத்தால் உன் இதயத்தை நீ தூய்மைப்படுத்திக் கொள். உனக்கு துன்பம் கொடுக்க யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப்போகிறது. உன் துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்துவிட்டாய். கர்ம வினைகளை ஒரு புறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறுவாய். நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் உனக்கு தென்படும் என் குழந்தையே.